இந்த நாடக கலைஞர்கள் இப்பேற்பட்ட ஒரு சிறந்த நாடக கலைஞர்கள்லாம் இருக்கிறாங்க அப்படி என்று சொல்லி இந்த உலகத்திற்கு நம்ம தமிழ்நாடு இந்தியா மட்டுமல்ல உலகத்திற்கு நம்மளை அறிமுகப்படுத்துகிறார்களே.
ஏய் இருக்கிறாங்க ஏய் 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 ஏய்
இன்னும் அது மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய அதாவது நம்முடைய வெள்ளாளப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த இன்னும் நம்முடைய செல்வம் அவர்கள்.
உரிய. ஏய் சேர்ந்த ஆமா.
நம்முடைய ஆருயிர் நண்பர் செல்வம் யூடியூப் சேனல் ஓனர்.
நண்பர் ஏய் ஓனர்.
ஆமா, இந்த யூடியூப் சேனல் மூலமாக இந்த நாடக கலைஞர்களை எல்லாம் இப்பேற்பட்ட ஒரு சிறந்த கலைஞர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லி அதாவது எல்லாரும் ஸ்டாண்ட வச்சுதான் இந்த இது எடுப்பாங்க, வீடியோ எடுப்பாங்க.
ஏய் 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 சொல்லி வீடியோ எடுப்பாங்க, ஏய்
ஆனா விடியற வரைக்கும் தன் கையவே ஸ்டாண்டா வச்சு அதாவது நம்முடைய கலைஞர்களுடைய ஒவ்வொரு ஆக்டிவிட்டியும் அதாவது ஒவ்வொருடைய அசைவுகளையும் அவருடைய நடிப்புகளையும் எவ்வளவு ஒரு துல்லியமா படம் பிடித்து இந்த உலக மக்களை காட்டிட்டு வர்றாரு பத்தியா.
ஏய் வச்சு ஏய் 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 ஆமாங்க.
அவருக்கும் நம்முடைய நாடகம் விட்டார்களே அவருடைய குடும்பத்தினர் சார்பாகவும் நம்முடைய வெற்றி வேலன் நாடக கலைக்குழுவின் சார்பாகவும் அவருக்கு நம்முடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிற வணக்கம்.
அவருக்கும் சார்பாகவும் சார்பாகவும் ஏய் நன்றி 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 கடந்த வணக்கங்க.